இயக்குனர் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிப்பில் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கிடையே இன்று வெளியாகியுள்ள வணங்கான் திரைப்படம் எப்படி இருக்கிறது என்றால், கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு ஆதரவற்ற மாற்றுத்திறனாளிகள் இல்லத்தில் வேலை செய்து வருகிறார் அருண் விஜய். அருண் விஜயால் வாய் பேசவும் முடியாது, காது கேட்கவும் முடியாது. அவரது தங்கையின் மீது அதீத பாசம் வைத்தவராக இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிறார். அப்போது அந்த காப்பகத்தில் பெண்கள் குளிப்பதை மூன்று பேர் திருட்டுத்தனமாக பார்க்க அதில் இரண்டு பேரை அருண் விஜய் கொலை செய்து போலீசில் சரணடைகிறார். காவல்துறையினரின் விசாரணையில் உண்மையை சொன்னாரா, மூன்றாவது நபரை கொன்றாரா என்பதுதான் வணங்கான் திரைப்படத்தின் மீதி கதை. வாய் பேச முடியாத, காது கேட்காத இளைஞராக நடிப்பில் தனி முத்திரை பதித்திருக்கிறார் அருண் விஜய். அவரது கதாபாத்திரத்தை பிதாமகன் விக்ரம் சாயலில் அமைத்திருக்கிறார் இயக்குனர் பாலா. இயக்குனர் மிஸ்கின் நேர்மையுள்ள நீதிபதியாகவும் சமுத்திரக்கனி கம்பீரமான காவல்துறை அதிகாரியாகவும் தங்கள் கதாபாத்திரத்தை சரியாக நடித்திருக்கின்றனர். மொத்தத்தில் பாலா படத்திற்குரிய வன்முறை காட்சிகளுடன் மிகப்பெரிய கம்பேக் திரைப்படமாக வணங்கான் திரைப்படத்தை ரசிகர்களுக்கு வழங்கியிருக்கிறார் இயக்குனர் பாலா.